Rajasthan மாநிலம் ஜெய்ப்பூரில் பேருந்துக்குள் புகுந்த காளை மாடு பேருந்தின் கண்ணாடிகளை உடைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த பேருந்து டோட்மோட் என்ற இடத்தை கடந்தபோது சாலையில் சண்டையிட்டுக் கொண்டிருந்த இரண்டு மாடுகளில் ஒன்று திடீரென பேருந்துக்குள் ஏறியது. இதனால் அச்சமடைந்த பயணிகள் பேருந்தில் இருந்து கீழே குதித்து ஓடியதை அடுத்து பேருந்தின் ஓட்டுநரும் நடத்துனரும் ஜன்னல் வழியாக குதித்து தப்பி ஓடினர். இதையடுத்து காளை மாடு தனது கொம்புகளால் பேருந்தின் கண்ணாடி ஜன்னலை உடைத்து சேதப்படுத்தியது. பீகார் மாநிலம் மதுபனி ரயில் நிலையத்தில் மகா கும்பமேளாவுக்கு செல்வதற்காக காத்திருந்த பயணிகள் ரயிலில் ஏசி பெட்டியின் ஜன்னலை உடைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்வதந்திரதா சென்னை எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏற முயன்றும் கதவுகள் திறக்கப்படாததால் ரயில் பெட்டியின் ஜன்னலை சிலர் உடைத்து திடீரென ஏற முயன்றதால் ரயிலில் இருந்த பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். மகா கும்பமேளாவுக்கு செல்வதற்காக நீண்ட நேரமாக காத்திருந்தும் ரயில் வராததால் ஏசி ரயில் பெட்டியின் ஜன்னலை உடைத்து அவர்கள் ஏற முயன்றதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.